தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னும் என்ன நாள் நினைவிருக்கிறதா? நம்மளுடைய புரட்சி கவிஞர், முண்டாசு கவிஞர் பாரதியாரின் நினைவு நாள் செப்டம்பர் 11 பாரதியாரின் நினைவு நாள். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு அப்படின்னு பாடினார். எவ்வளவு அற்புதமான விஷயம். பாரதம் அப்படின் போதே புண்ணிய பூமி. இது அவர் நிறைய அறிவுறுத்தினார். அதுக்கப்புறம் மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். எப்படி மனதில் உறுதி, என்ன உறுதி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது அதை எவ்வளவு அழகா பாடினாரு. அதுக்கப்புறம் சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னாரு. எவ்வளவு எத்தனை காலங்களுக்கு முன்னால். அப்ப பெண்கள்னாலே வெளியில வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, எந்த இடத்துக்கும் பெண்களை அழைச்சிட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த பெண் விடுதலைக்காக பாடுபட்டார். இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னாரு. எவ்வளவு அற்புதமா அந்த பாட்டு நீங்க கேட்டு பாருங்க. பாரதியாரோட கவிதைகள் எவ்வளவு எவ்வளவு நல்ல விஷயங்கள். அந்த மாதிரி ஒரு கவிஞருடைய நினைவு நாளன்று. அதே மாதிரி ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமேன்னாரு. ஏன் கேட்டா சுதந்திரம் அடையிறதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாலே சுதந்திரம் அடைந்து விட்டோம். எவ்வளவு ஒரு நேர்மறையான ஒரு எண்ணம். அந்த மாதிரி நம்ம கூட அப்படித்தானே சொல்றோம் இல்லையா? எப்பயுமே எண்ணம் நேர்மறையாக இருக்க வேண்டும். அது அந்த காலத்திலேயே உணர்த்தியவர். அந்த மகானின் நினைவு நாளில் நாம் அனைவரும் நிறைய நேரம் தியானம் செய்து மனதில் உறுதி வேண்டும். என்ன உறுதி வேண்டும்? நாம கூட என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய பத்ரிஜி சொன்ன மாதிரி உலகமே தியானமாக மாற வேண்டும், உலகமே சைவமாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி நம் மனதில் ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு இன்றைய நாளில் நிறைய பேருக்கு தியானத்தை சொல்வோம், தியானத்தை செய்யுங்கள் என்று அறிவுறுத்துவோம், புத்தகங்கள் வாசிப்போம், நிறைய நேரம் தியானம் செய்து ஞானம் பெறுவோம். அந்த மகானின் நன்னாளில் நாம் அனைவரும் நிறைய நேரம் தியானம் செய்து ஆரோக்கியமாக வாழலாம், ஆனந்தமாக வாழலாம். மனதில் உறுதி வேண்டும். ஏன் கேட்டால் தியானம் கிடைச்சாச்சு நமக்கு, இனிமேல் தியானம் நம்மளை வழி நடத்தும் அப்படின்ற உறுதி நம்மளிடமும் இருக்க வேண்டும். அதனால் பாரதியார் நினைவு நாளில் நிறைய பேருக்கு தியானத்தை சொல்லுங்க, தியானம் செய்யுங்க. அந்த மகானை நினைத்து கொண்டு தியானத்தில் அமரலாம், சந்தோஷமாக வாழலாம். நன்றி.